Seventh standard second டேர்மில் அலகு இரண்டு மின்னோட்டவியல் சயின்ஸ் பாடத்தில் வினா விடைகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செவன்த் ரோமன் கேள்வி ஒன்று, மின்னோட்டத்தின் வேகம் என்ன? இதுக்கான பதிலை பார்த்துடலாம். கேள்வி ஒன்றுக்கான பதிலை பார்த்துடலாம். மின்னோட்டத்தின் வேகம் என்ன? மின்னோட்டத்தின் வேகம். கேள்வி ரெண்டு, மின் கடத்துத்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதிலை பார்த்துடலாம். சீமென்ஸ் பை மீட்டர் ஆகும். கேள்வி மூன்று, மின்னோட்டத்தை உருவாக்கும் சாதனத்தின் பெயர்களை சிலவற்றை எழுதுக கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் மின்கலம். கேள்வி நான்கு, மின் உருகி என்பது என்ன? இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது. மின் உருகி தலைப்பு இருக்குல்ல, இதில் மின் உருகியானது பெரும்பாலான மின்சாதனங்களிலும் வீட்டில் பயன்படுத்தப்படும் மின் சுற்றுகளிலும் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு சாதனமாகும். இது வரைக்கும் கேள்வி நாலுக்கான பதில். கேள்வி ஐந்து, மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் மூலம் இயங்கும் சாதனங்களை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ரெண்டில் இருக்குது. மின் விளக்கு, வெந்நீர் கொதிகலன், மூழ்கும் நீர் கொதிகலன். இது வரைக்கும் கேள்வி ஐந்துக்கான பதில். கேள்வி ஆறு, அறுதிர் கடத்திகள் சிலவற்றை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் இருபத்தி ஐந்தில் இருக்குது. இந்த காலம் எல்லோ பாக்ஸ் இருக்குல்ல, இதில் மின் அறுதிர் கடத்திகள் என்னென்ன வரும்? மரக்கட்டை, கண்ணாடி, ரப்பர் போன்றவை. இது வரைக்கும் கேள்வி ஆறுக்கான பதில். கேள்வி ஏழு, மின்கலன் என்பது என்ன? இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி எட்டில் இருக்குது. மின்கலம் என்பது வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் ஒரு எளிய மின் சிறுவினால மொத்தம் ஏழு கேள்விகள் இருக்குது.
எய்த் ரோமன் சிறுவினாக்களில் மொத்தம் மூன்று சிறுவினா இருக்குது. முதல்ல பார்க்க போகிறது மின்னோட்டம் வரையறு. இது வந்து பக்கம் முப்பத்தி எட்டில் இருக்குது, அதை பார்த்துடலாம். நினைவில் கொள்க பகுதி இருக்குல்ல, இதில் மின்னோட்டங்களின் ஓட்டமே மின்னோட்டமாகும். ஓரலகு நேரத்தில் பொருளின் குறுக்கு பரப்பு வழியே செல்லும் மின்னோட்டத்தின் அளவே மின்னோட்டம் என வரையறுக்கப்படுகிறது. இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான பதில். கேள்வி ரெண்டு, பக்க இணைப்பு மற்றும் தொடர் இணைப்பு வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் இருபத்தி ஏழில் இருக்குது. இந்த ரவுண்டாக இருக்குல்ல, இதில் இதில் இருக்கிறது தான் தொடர் இணைப்பு, பக்க இணைப்புக்கான வேறுபாடுகள் பாருங்கள், கலர்ஃபுல்லாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் முதல்ல வர்றது தொடர் இணைப்பு, ரெண்டாவது வர்றது பக்க இணைப்பு. தொடர் இணைப்பில் ஒன்றை முடிய மின் இணைப்பு, ரெண்டாவது பாயிண்ட்டு மின் விளக்கு குறைந்த பிரகாசத்துடன் ஒளிர்தல், மூன்றாவது பாயிண்ட்டு மின் விளக்குகள் மின் திறனை பகிர்ந்து கொள்ளுதல், கடைசி பாயிண்ட்டு ஒரு மின் விளக்கு பழுதானால் மற்றவை ஒளிராது. அடுத்து பக்க இணைப்பில் பல கிளைகளுடன் கூடிய மின் இணைப்பு, ரெண்டாவது பாயிண்ட்டு மின் விளக்கு அதிக பிரகாசத்துடன் ஒளிர்தல், ஒவ்வொரு மின் விளக்கும் மின் திறனை பெறுதல், கடைசி பாயிண்ட்டு ஒரு விளக்கு பழுதானாலும் மற்ற விளக்குகள் ஒளிரும். இது வந்து ரெண்டுத்துக்கும் பொருந்தக்கூடியது ஆற்றல் மூலம் ஆற்றல் கம்பிகள். சரியா? இது கேள்வி ரெண்டுக்கான பதில் சிறு வினாக்கள்ல. கேள்வி மூன்று, மின் கடத்தும் திறனை வரையறு. இதுக்கான பதில் பக்கம் பத்தொன்பதில் இருக்குது. மின் கடத்தும் திறன் தலைப்பு இருக்குல்ல, இந்த தலைப்பை அதில் இருக்கிற பேராகிராஃப் எழுதிக்கோங்க. கடத்தி ஒன்றின் மின்னோட்டத்தை கடத்தும் திறன் அளவு அக்கடத்தின் மின்கடத்து திறன் அல்லது தன் மின் கடத்தும் திறன் எனப்படும். இது பொதுவாக சிக்மா என்ற கிரேக்க எழுத்தால் குறிக்கப்படுகிறது. மின் கடத்து
நெடுவிடா. ஒன்று, தொலைபேசி ஒன்றின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம் பற்றி விளக்குக. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலுல இருக்கு. தொலைபேசி இருக்குல்ல, இந்த தலைப்புல இருந்து. தொலைபேசிகளில் மாறும் காந்த விளைவானது ஒரு மெல்லிய உலோகத்தாளை அதிர்வுக்கு உட்படுத்துகிறது. டைமார்க்களானது காந்தங்களால் ஈர்க்கக்கூடிய ஒரு உலோகத்தால் செய்யப்படுகிறது. தொலைபேசியின் கேட்பானில் பொருத்தப்பட்டுள்ள கம்பிச்சுருளுடன் டயஃபார்ம் இணைக்கப்பட்டிருக்கும். அடுத்த பாயிண்ட்டு, கம்பிகள் வழியே மின்னோட்டம் பாயும் போது மென்மையான இரும்பு பட்டையானது ஒரு மின்காந்தமாக மாற்றமடைகிறது. அடுத்த பாயிண்ட்டு, டயஃபார்மானது மின் மின்காந்தத்தால் ஈர்க்கப்படுகிறது. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட்டு, மறுமுனையில் உள்ள நபர் பேசும்போது பேசுபவரின் குரலானது மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தை மாற்றமுறச் செய்கிறது. இந்த மாற்றம் கேட்பானில் உள்ள டயஃபார்மை அதிர்வுறச் செய்து ஒலியை உண்டாக்குகிறது. இது வரைக்கும் விரிவான விடையளியில் கேள்வி ஒன்றுக்கான பதில். கேள்வி ரெண்டு, மின்னோட்டத்தின் வெப்ப விளைவை பற்றி விளக்குக. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ரெண்டில் இருக்குது.
வெப்ப விளைவு தலைப்பு இருக்குல்ல, இதிலிருந்து ஒரு கம்பியின் வழியே மின்னோட்டம் பாயும் போது மின்னாற்றலானது வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. வெப்பமூட்டும் சாதனங்களில் பயன்படுத்தப்படும் பொருளானது அதிக உருகுநிலை கொண்டது ஆகும். நிக்ரோம் அவ்வகையான பொருளுக்கு எடுத்துக்காட்டாகும். எடுத்துக்காட்டு வந்து நிக்கல், இரும்பு மற்றும் குரோமியம் சேர்ந்த கலவை. அடுத்த பேராகிராஃபு, மின்னோட்டத்தின் வெப்ப விளைவானது பல்வேறு செய்முறை பயன்பாடுகளை கொண்டதாகும். மின்விளக்கு, வெந்நீர் கொதிகலன், மூழ்கும் நீர் கொதிகலன் ஆகியவை இவ்வகையான விளைவினை அடிப்படையாக கொண்டவை. இச்சாதனங்களில் அதிக மின்தடை கொண்ட வெப்பமூட்டும் கம்பிச்சுருள் இணைக்கப்பட்டிருக்கும். இது வரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில் விரிவான விடையளியில். அடுத்து கேள்வி மூன்று, உலர் மின்கலன் ஒன்றின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம் பற்றி விளக்குகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் இருபத்தி ரெண்டில் இருக்குது. கேள்வி மூன்றுக்கான பதில் விரிவான விடையளியில் உலர் மின்கலன்கள் எடுத்துச் செல்லத்தக்க வடிவிலான லெக்லாஞ்சி மின்கலத்தின் ஒரு எளிய வடிவமாகும். இது எதிர் மின்வாய் அல்லது ஆனோடாகச் செயல்படும் துத்தநாக மிகுந்தகட்டை உள்ளடக்கியது. அமோனியம் குளோரைடு மின்குழியாக செயல்படுகிறது. துத்தநாக குளோரைடானது அதிக அளவு நீர் உறிஞ்சும் தன்மை கொண்டதால் பசையின் ஈரப்பதத்தை பராமரிக்க பயன்படுத்தப்படுகிறது. கலனின் நடுவில் ஒரு வெண்கல மூடி கொண்டு மூடப்பட்டிருக்கும். கார்பன் தண்டானது கார்பன் தண்டானது வைக்கப்பட்டுள்ளது. இத்தண்டு நேர் மின்வாய் அல்லது கேதோடாக செயல்படுகிறது. இது ஒரு மெல்லிய பையில் மிக நெருக்கமாக மரக்கரி மற்றும் manganese dioxide M N O two நிரம்பிய கலவையால் சூழப்பட்டிருக்கும். இங்கே எம்என்ஓ டூ ஆனது மின்முனை வாக்கியாக செயல்படுகிறது. துத்தநாக பாண்டமானது மேலே மூடப்பட்ட நிலையில் மூடப்பட்டிருக்கும் வேதிவினையின் விளைவாக உருவாகும் வாயுக்களை வெளியேற்ற ஏதுவாக அதில் ஒரு சிறிய துளையீடானது இடப்பட்டிருக்கும். ரசாயன நடவடிக்கைகளால் வெளியேற இயலாத வாயுக்களை அனுமதிக்க ஒரு சிறிய துளை உள்ளது. கலத்திற்குள்ளான வேதிவினையானது லெக்லாஞ்சி மின்கலம் போன்றே நடைபெறும். இதுவரைக்கும் கேள்வி மூன்றுக்கான பதில்.